வணக்கம் பக்த கோடிகள் அனைவருக்கும். இந்த தெய்வீக பகுதியான கந்தர் அனுபூதியில் மூன்று முத்தான பாடல்களை மூன்று மதுரமான குரல்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. ஓம் சண்முகாய நம. ஓம் சரவணபவாய நம. ஓம் ஸ்கந்தாய நம.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
முதல் முத்தான பாடலான பாழ்வாழ்வு எனும் என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் அருள் இசையில்.
பாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தன தாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே.
அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் இறை அருள் இசையில்.
பாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே.
அடுத்தபடியாக மாலை மதிர் திரு விஸ்வஞ்சத் சிங் சிங் அவர்களின் அருள் இசையில்.
பாழ்வாய் எனும் இப்படுமாயையிலே வீழ்வாய் என என்னை விதைத்தனையே. தாய்வானவை செய்தன தாம் உழுவோ வாழ்வாய் இனி நீ மயில் வாகனனே.
இந்த தெய்வீக பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. மயிலை வாகனமாக கொண்டுள்ள திருமுருகப் பெருமானை பாழ் பாடுவதற்கு வாழ்க்கை என்னும் இந்த பெரிய மாயச் சூழலில் அடியேன் வீழ்க என்று தேவரீர் விதித்து விட்டீரோ? தேவரீர் அடியனை இங்கனம் மாயை வாழ்வில் தள்ளி சிக்க வைத்ததற்கு ஏற்கனவே அடியேன் செய்துள்ள தாழ்வான செயல்கள் ஏதேனும் காரணமாக உள்ளனவோ? அது எவ்வாறாயினும் தேவரீர் நீ நீடூடி வாழ்வீராக என்ற அரிய கருத்துக்களை இந்த பாடல்கள் மூலம் நமக்கு அர்ப்பணித்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு அடுத்த பாடல் திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் இறை அருள் இசையில்.
கலையே பதறிக் கதறித் தலையூடு அலையே படுமாறதுவாய் விடவோ. கொலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே.
அடுத்தபடியாக திரு இசீந்தர்ஜித் சிங் அவர்களின் இறை இசையில்
கலையே பதறி கதறி தலையோடு அலியே படுமார் அதுவாய் விடுவோ. கொலையே பொறிவேட குலப்பிடி தோய் மலையே மலை கோரிடுவாகையினே.
என்றும் முருகரின் இசை பாடும் திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இறை இசை குரலில் அடுத்தபடியாக
கலையே பதறி கதறி தலையூடு அலையே படுமாறதுவாய் விடவோ. கொலையே புரிவேடர் குலப்பிடித்தோய் மலையே மலை கூறிடு வாகையனே.
இந்த பாடல் கலையே பதறி என்ற பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. வெற்றிவேலனை கலை சார்ந்த நூல்களையே அடியேன் கலக்கத்துடன் விரைந்து உருப்போட்டு கற்று தலை வேதனையுறும்படி ஆகிவிடவோ? கொலை தொழில் புரியும் வேடவர் குலத்தில் தோன்றிய பெண் யானையை போன்ற வள்ளி அம்மையாரை சேர்ந்து வரும் கிரௌஞ்சி மலையை வெற்றி வேலால் பிளந்தவருமான மலை போன்ற கடவுளே என்ற அழகிய கருத்தை கூறிய திரு இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் புகழ் வாழ்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு அடுத்த பாடல் சிந்தா ஆகுலம் என்ற பாடலை மாலை மதிர் திரு இசீந்தர் சிங் அவர்களின் இறை இசை குரலில்.
சிந்தா குல எல்லொட செல்வமெனும் விந்தாடவி என்ற விடப் பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே.
அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் எம் ஏ அவர்களின் இறை இசையில்
சிந்தாகுலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே.
இந்த பகுதியின் கடைசியாக அருட்குரலில் திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இறை இசை அருட்குரலில்.
சிந்தா குலையிலொடு செல்வம் எனும் இந்தாடவி என்று விட பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே.
அருணகிரிநாதர் அருளிய சிந்தா ஆகுலம் என்ற பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. கங்கை நதி ஈன்ற வரதமூர்த்தியை கந்தப் பெருமானை, திருமுருகப் பெருமானை, கருணைக்கு இருப்பிடமானவரை, மனதுக்கு வருத்தம் தரும் இல்லற வாழ்க்கையிடம் செல்வம் எனும் விந்திய மலைக்கோடு போன்ற சில சிக்கல் நிறைந்த சூழலை அடியேன் என்றும் விட்டு விலகுவேன் என்று அரிய கருத்துக்களை நமக்கு அளித்த இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.